இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா beetroot பொரியல் தான் பார்க்க போகிறோம். அப்புறமா ஒரு மாங்காய் தொக்கும் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு நம்ம பீட்ரூட்டை தொக்குக்காக நம்ம வந்து தோலை சீவிட்டு இப்படி கட்டம் கட்டமாக அரிஞ்சு வச்சுருக்கேன். அதை வந்து கொஞ்சமாக உப்புத்தூள் போ உப்பு போட்டு வேக வச்சுக்க போகிறோம். கொஞ்சமாக தண்ணி ஊற்றி தனியாக வேக வச்சுக்கிறேன். நல்லா ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வேக வச்சு எடுத்துடலாம். இப்போ எடுத்துட்டு அதுக்கு வந்து அடுத்த அடுப்பில் தாளிக்கிறதுக்கு நான் என்ன பண்ணியிருக்கேன்னா கடுகு, உளுத்தம்பருப்பு போட்டுக்க போகிறேன். உளுத்தம்பருப்பு செவந்தோடனே கொஞ்சமாக கருவேப்பிலை போட்டுக்கலாம். கருவேப்பிலை, வெங்காயம், பச்சை மிளகா எல்லாத்தையும் போட்டு நான் நல்லா வதக்கிக்கிறேன். வதக்கிட்டு இந்த வெந்த பீட்ரூட்டில் அதை கொட்டிட்டு தேங்காய் பூ போட்டோம்னாக்கா சுவையான beetroot பொரியல் ரெடி ஆகிடுச்சு. ரொம்ப ஹெல்த்தியானது, அயன் சத்து நிறைய இருக்குது. குழந்தைங்களுக்கு கொடுத்தா ரொம்ப நல்லது. அதனால் குழந்தைங்க நிறையா சாப்பிடலாம். இதை இதை ஜூஸாகவும் அடித்து குடிக்கலாம். இப்போ வந்து நான் பொரியலாக பண்ணி காமிச்சிருக்கேன். இந்த beetroot பொரியல் sidedish சா தயிர் சாதம், சாம்பார் சாதம், புளிக்குழம்பு, காரக்குழம்பு எல்லாத்துக்குமே இது செட் ஆகும். அடுத்ததாக இப்போ நம்ம பார்க்க போகிறது மாங்காய் தொக்கு தான் பார்க்க போகிறோம். எண்ணெய் இல்லாமல், அடுப்பு இல்லாமல் நம்ம வந்து ஈஸியாக வெயில்லையே போட்டு எடுக்க போகிறோம். இந்த மாங்காய்க்கு ஃபஸ்ட்டு நான் வந்து தோலை சீவிக்கிறேன். நல்லா புளிப்பான மாங்காயாக எடுத்து தோலை சீவிட்டு காமிக்கிறேன் பாருங்க உங்களுக்கு. இப்போ தோலை சீவிட்டேன். எல்லா மாங்காயும் மூணு மாங்காய் எடுத்திருக்கேன். தோல் சீவிக்கிறேன். தோல் சீவிட்டு அதை துருவி வச்சுருக்கேன். ஒரு கப்பு வந்திருக்கு எனக்கு. அந்த ஒரு கப்பு மாங்காய்க்கு நான் வந்து முக்கால் கப்பு வெல்லம் போட்டுக்கிறேன். வெல்லம் அப்புறமா பார்த்திங்கன்னா அது கூட என்னென்ன போட போகிறேன்னா தனி மிளகாத்தூள் போட போகிறேன், மஞ்சத்தூள், உப்பு எல்லாத்தையும் போட்டு நான் கலந்துட்டு காமிக்கிறேன் பாருங்க உங்களுக்கு. இது எல்லாத்தையும் கலந்துட்டு ரொம்ப ஈஸியானது இது.
தனி மிளகாத்தூள் தான் போட்டிருக்கேன்.
நம்ம மிளகாத்தூள் வந்து நம்ம தனி மிளகாத்தூள் தான் இதுக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கலாம்.
நம்ம காரம் வந்து நம்ம தகுந்த மாதிரி நம்மளுக்கு.
அப்புறமா பார்த்திங்கன்னா இதில் வந்து உப்பு கம்மியாக போட்டுக்கணும். இனிப்பு போடுறதுனால உப்பு கம்மியாக போட்டு போட்டு வெல்லம் போடுறதுனால நம்ம கம்மியாக போட்டிருக்கோம். இப்போ வந்து இப்படியே சல்லடையை வச்சு இப்போ மூடி நான் வந்து வெயிலில் காய வச்சு காய வச்சு எடுத்துக்க போகிறேன். எப்படி பளபளன்னு அந்த வெல்லம்லாம் எப்படி உருகி எல்லாம் மிங்கிளாகி ஒரே இதாக சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். நல்லா கலந்துருச்சு எல்லாம் ஒன்றோட ஒன்று நல்லா ஜூஸியாக இருக்குது பாருங்கள். நம்ம எண்ணெய் ஊற்றவே இல்லை, எண்ணெய் ஊற்றின மாதிரியே எவ்வளோ ஜூஸியாக வந்திருக்கு பாருங்கள். இது வந்து டெ ஒரு ரெண்டு மூணு நாள் வச்சு வச்சு நம்ம வெயிலில் எடுத்தோம்னா அந்த சர்க்கரை பாகு மாதிரி அதில் வந்துடும். அந்த வெயில் பட்டு பட்டு அந்த உருகி உருகி அந்த சர்க்கரை என்னாகும் பாகு மாதிரி அடுப்பில் வச்ச மாதிரியே ஆகிடும். இப்போ இதை வந்து நம்ம சப்பாத்தி, பூரி, தோசை, தயிர் சாதம், சாம்பார் சாதம் எல்லாத்துக்கூடயும் சாப்பிட்லாம். இந்த ரெண்டு வீடியோவும் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ ரெண்டு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, bye bye, thank you.